ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் தை மாதத்தினுடைய பலன்களை பார்க்கலாம். முதல்ல இந்த குரோதி வருஷம் தை மாதம் அப்படின்றது வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் தை மாதம்னு சொல்கிறோம். இந்த மாத பலனில் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறுறதை வச்சு தான் மாதத்தை வச்சு குறிக்கிறோம் குறிப்பிடுறோம் நம்ம. இந்த மாத பலன் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள், அதாவது வேகம் வேகமாக செல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய மாற்றங்கள், அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தாலேயானால் ரிஷபத்தில் குரு வக்கரத்திலையும், கடகத்தில் செவ்வாய் வக்கரத்திலையும், கன்னியில் கேது, தனுசுவில் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் ராகு. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்கரகதியில் மிதுனத்துக்கு போகிறார். அதாவது புனர்பூசம் ஒன்றாம் பாதத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மகரத்தில் புதன், அதாவது பத்தொன்பதாம் தேதி மாதம் பிறந்து ஒரு நாலு அஞ்சு நாள்லேயே வந்து புதனும் வந்து சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனத்தில் போய் உச்சமாறார், ராகுவோட சேர்க்கை. அதற்கு பிறகு இந்த மாதத்தில் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் கும்பத்திற்கு சனியோட சேரப்போகிறார். இது வந்து இந்த மாசத்தினுடைய கோல்சார மாற்றங்கள், இந்த மாசத்தினுடைய மாத கிரகங்களுடைய மாற்றங்கள். இந்த மாதம் பிறக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மகர மாதம், அதாவது பதினாலாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தான் வந்து மாதம் மாதம் பிறக்கிறது. அதனால் உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதே உத்தராயணத்துக்கு மகர மாதத்துக்கு சூரியன் போகிறதே மத்தியானம் ரெண்டரை மணி ரெண்டே முக்கால் மணிக்கு மேலே தான். அதனால் தை பொங்கல் வைக்கக்கூடிய நேரமும் வந்து நான் உங்களுக்கு பார்த்து இன்டிமேட் பண்ணுறேன். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா, இந்த மாதம் பிறந்த உடனே பதினாலாம் தேதியே வந்து தைப்பொங்கல் மிகவும் விசேஷம். உழவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதி வந்து மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க. ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, அதாவது ரிலேட்டிவ்ஸ்னால் அக்கா தங்கைகள் எல்லாருமே வந்து அந்த காலகட்டத்தில் பிடி சுற்றி பிடி வச்சு அதன் மூலியமாக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒற்றுமை, அதை தவிர ஒரு எல்லாருமே ஒன்றா இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது.
இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உத்தராயணம் அப்படின்றதுனால தேவர்களுக்கு பகல் பொழுதாக சொல்லக்கூடியது. அதனால் ஒரு பெரிய ஏற்றமான விஷயம். எல்லா விஷயங்களும் இந்த மாதம் மொத்தமே பார்த்தோம்னா நிறைய முகூர்த்தங்கள் நல்லபடியாகவே இருக்கும். அதாவது மொது பொதுவாகவே தை மாதம் தை மாதம்னு சொன்னோம்னா முகூர்த்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வருஷம் சற்று கம்மியாக இருக்கும். ஏன்னா குருவும் வக்கரகதியில் செவ்வாயும் வக்கரகதியில் இருக்கிறதுனால இந்த முகூர்த்தங்கள் பார்த்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து இது பண்ணுறது நல்லது. ஏன்னா ரெண்டு கிரகங்களும் வந்து ரொம்பவும் முக்கியமான கிரகங்கள் திருமணத்தை பொறுத்தவரையிலும். அந்த ரெண்டு கிரகங்களும் வக்கரத்தில் இருக்கிறதுனால சற்று இந்த முகூர்த்த தினங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கிறதா பார்க்குறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து தியாகராஜ ஆராதனை, அதாவது சத்குரு தியாகராஜர் அப்படின்னு திருவையாறில் அவருடைய ஆராதனை விழா நடக்கும். அதாவது பஞ்சரத்ன கீர்த்தனை இதெல்லாம் வந்து ரொம்ப அபூர்வமாக அதிசயமாகவும் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வருஷம் பார்த்தோம்னா அது தியாகராஜ ஆராதனை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இது வருது. அதற்கு பிறகு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அஷ்டகான்னு போட்டிருக்கும். அதாவது அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று தினங்கள் மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நான்கு மாதங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணுறது. இந்த வருடத்திற்கு தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணம்னு சொல்லக்கூடியதில் இந்த பன்னெண்டும் அடங்கும். அது வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம். இது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதம் வந்து இந்த தை மாதத்தில் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் வேற வருது. மிகவும் விசேஷமான காலகட்டம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இது வந்து சுமார் தொண்ணூறு நிமிஷங்கள், அதாவது ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார். கண் விழித்து அவர் வந்து காலை கடன்களை முடிக்கிறார். அதற்கு பிறகு குளிக்கிறார். அதற்கு பிறகு வந்து சாமிக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் செய்கிறார். அதற்கு பிறகு அவர் வந்து சாப்பாடு, அதாவது உண்ணும் கார, அதாவது உணவு அருந்துதல், அதற்கு பிறகு தாம்பூலம் போடுதல். இந்த மாதிரி அஞ்சா பிரிச்சிருக்கா. இந்த அஞ்சு விஷயத்தையும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வந்து இந்த தொண்ணூறு நிமிஷம் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது ரொம்பவுமே விசேஷமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன் அப்படின்னா இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு நிமிஷம், அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும். இது எதனுடைய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னா வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் இந்த மனைக்கால் ஊன்றது, அதை தவிர வந்து புதுசாக வந்து ஒரு வீடு கட்டுறது, வீட்டுக்கு உண்டான இது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது, அதே சமயத்தில் வீட்டுக்கு உண்டான பேச்சுக்களில் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களும், புதுசாக வீடு கட்டணும்னு லேண்டு பார்த்து வச்சுருக்கீங்கன்னா லேண்டுக்கு வந்து பூஜை போடுறது, மனை பூஜை போடுறது, புதுசாக ப்ராஜெக்ட் எதாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அந்த ப்ராஜெக்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே நிச்சயமாக அமையும். அதற்கு பிறகு இந்த மிகவும் முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது தை அமாவாசை, உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை. அதாவது தேவர்கள் பகல் பொழுதில் நடக்கக்கூடிய முதல் அமாவாசை. எப்பொழுதுமே தை மாதம், ஆடி மாதம், அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம், இந்த அமாவாசையெல்லாம் ரொம்பவும் விசேஷம். இந்த அமாவாசைகள்லாம் பித்ருக்கள் நம்மளுடைய லோக லோகத்துக்கு வந்து நம்மளோட சேர்ந்து இருக்கிறதா வந்து ஐதீகம். அதனால் வந்து இந்த அமாவாசைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அமா பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய அவர்களுக்கு தர்ப்பணங்கள், அதை தவிர பித்ருக்களுக்கு சேர வேண்டிய விஷயங்களை வந்து பண்ணுறதும், அதை தவிர அருகில் இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதும், அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய தோஷங்கள் பித்ருக்களுக்கு பண்ணாதது தோஷம் வரும், பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அடுத்த ஜென்ரேஷனும் நல்லபடியாக இருக்கும். அதை தவிர பார்த்தோம்னா இந்த வருஷம் ரத சப்தமி, அது வந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு வருது. அதாவது சூரியன் தேர்கால் திரும்புறதுன்னு சொல்லுவாள். அந்த ரத சப்தமி வந்துருத்துன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில் அதிகமாகிட்டே போக ஆரம்பிச்சிடும். இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும். லாங் டேஸ் வந்து வரக்கூடிய வாய் வாய்ப்புகள், அதாவது டே டைம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த வருஷம் இந்த மாதத்தில் மிக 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 முக்கியமான நாள், ஒரு பெரிய விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தாலேயானால் தைப்பூசம். தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறது பதினொன்றாம் தேதி வருது. பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது. அதாவது இருபத்தி ஒம்பது தை மாதத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி நாளுக்கு வருது. தைப்பூசம் அப்படின்றது வந்து முருகனுக்கு அலகு குத்துறது, வேல் சுமக்கிறது, அதை தவிர காவடி சுமக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் தைப்பூசம்னு ஞாபகம் வரும்போது வந்ததுனாலே அதுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது வள்ளலாரனுடைய ஒரு பெரிய விசேஷம். தனிப்பெரும் ஜோதி, அதாவது அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணைன்னு சொல்லக்கூடியது. அதாவது அணையாத விளக்கு, எப்பொழுதுமே வந்து இன்று வரலும் சாப்பாடு தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய இடம் இந்த வடலூரில் இருக்குது. ரொம்ப பெரிய விசேஷம். இன்னி வரலும் அவர் ஏற்றிய விளக்கு இன்னி வரலும் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்ருக்காங்க.
மிகப்பெரிய அதாவது தர்மம் செய்யக்கூடிய விஷயமாக அது சொல்லப்படுறது. ஏன்னா சாப்பாடு கொடுக்கறதுன்றது அன்னதானம் இருக்கிறதுலே ரொம்பவும் விசேஷம். அதுவும் வந்து இத்தனை வருடங்களாக கண்டினியூஸாக டெய்லி கொடுத்துட்ருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து க ஃபாலோ பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம், அதை செய்கிறதும் ரொம்ப கஷ்டம். அதை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னும் பொழுது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். அண்ட் கண்டினியூஸாக பண்ணுறதுல ரொம்பவும் சந்தோஷம். அவங்களுக்கு பெரிய அதாவது கோடான கோடி நமஸ்காரங்களை அவங்களுக்கு நிச்சயமாக தெரிவிக்கணும். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த தை மாதத்தின் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதை தவிர இந்த உத்தராயண புண்ணிய காலம் நல்லபடியாகவே நல்ல மாற்றங்களோடும் ஏற்றங்களோடும் உங்களுக்கு பிறக்கணும்னு நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள். இந்த த மாதத்தில் பார்த்தாலேயானால் நிறைய முகூர்த்தங்கள் வரணும். ஆனால் இந்த சற்று முகூர்த்தங்கள் கம்மியாக இருக்குது. இளைஞர் இளைஞர்கள் கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் வரணும் அப்படின்றத வேண்டிக்கிறோம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை அதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய அதாவது பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரலும் எனக்கு அனுப்புங்க. உங்கள் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன், அந்த கட்டணத்தை அனுப்புங்க. அதற்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு, பொதுவாகவே நான் பார்க்கும்பொழுது அந்த சந்தியிலேயே வந்து நிறைய பேர் வந்து சந்தியிலேயே வந்து ராசி தெரியாமையோ நட்சத்திரம் தெரியாமையோ இருக்கா. ஏன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபத்திலையும் வரும், மிதுனத்திலையும் வரும். விசாக நட்சத்திரம் வந்தாங்கன்னா துலாத்திலையும் வரும், விருச்சிகத்திலையும் வரும். அந்த மாதிரி உடைந்த நட்சத்திரங்கள் ரெண்டு ராசியிலையும் வரும். அதனால் எந்த ராசின்னே தெரியாமல் இவ வாட்டுக்கு நாற்பது ஐம்பது வயசு வரலும் வந்து மிருகசீரிஷம்னு ரிஷப ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பா. ஆனால் அவர் ரிஷப ராசியில் இருப்பாள். அதாவது மிதுன ராசிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பா, ரிஷப ராசியில் இருப்பாள். அந்த மாதிரியான நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதனால் இதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. அதுக்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம். ஏன்னா எந்த ராசியோ அதே மாதிரி லக்ன சந்தியும் இருந்துருத்துனா அந்த லக்னம் சந்தியாக போச்சு ஆனால் அது நிச்சயமாக அந்த லக்னத்தின் சுபர் வேறையாக மாறிடுவார். அதனால் உங்களுக்கு நல்ல காலம் நல்லா நடந்துட்டுருக்கு, தசை நல்லா நடந்துட்டுருக்கு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த தசை நல்லபடியாகவே இருக்காது. அதனால் இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குது, அதை தவிர இன்றைய கோல்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் பிரகாரமும் என்ன ஒரு பலன் இருக்குது அப்படின்றத பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுக்கிரன் அதாவது ராசிநாதன், அவர் வந்து போய் பத்தாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷம். அதுவும் சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இந்த மாதம் வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு வந்து சூரியனும் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலேயே குரு வக்கரகதியில் இருக்கார். அதாவது கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு சிறு சிறு தடைகள் வந்து அதற்கு பிறகு அந்த தடைகள் நீங்கி கல திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று தாமதம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் வக்கரகதியில் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால உச்சம் பெற்றதற்கு சமம். உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் அவர்தான். அதனால் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே வந்து அதாவது செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரகதியில் வர, புனர்பூசம் ஒன்றாம் பாதத்தில் வர. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பேச்சில் கொஞ்சம் படபடப்பு இருக்கும், செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வரவுகள் அபரிமிதமாக இருக்கும். திடீர் பொருள் வரவுகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் வந்து பேச்சில் ரொம்ப க ஜாகிரதையாக இருக்கிறதும், ஏன்னா பேச்சில் பார்த்தோம்னா செவ்வாய் இருக்கிறதுனால ரெண்டாம் இடத்துல கொஞ்சம் பட்பட்டுன்னு பேசக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல புதன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் இருக்கார். ஆனாலும் பத்தொன்பதாம் தேதி பத்தொம்போது ஒன்று அன்றைக்கே வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியனோட சேர்ந்து போய் சேர்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள், அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு தொல்லைகள் வரக்கூடும். ஏன்னா குருவும் வக்கரகதியில் இருக்கார், அஞ்சாம் இடத்துல கேது வேற இருக்கார், எட்டாம் இடத்துல புதன் இந்த வா மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அதனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விமன்ஸ், அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு இது நல்ல ஏற்றமான விஷயமாக இருக்காது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கிறதும் டாக்டர்கள் அறிவுரைப்படி இருக்கிறதும் ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். அவர் நாலாம் அதிபதி இன்னொரு திரிகோணத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெளிநாடு பயணம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தையும் பார்க்கறதுனால நல்ல ஒரு சுகம் இருக்கக்கூடிய காலகட்டமாகும். உங்களுடைய தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும், அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்போகிறது. இந்த சுக்கிரன், அதாவது ரிஷப ராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். வெளிநாடு சுற்றுப்பயணம் போகக்கூடிய, வெளிநாடு வேலை மூலியமாக போகக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார்.
இருபத்தி எட்டு ஒன்றாம் தேதி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல போகிறார். பதினொன்று ராசி பரிவர்த்தனை, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக திடீர் பொருளாதார ஏற்றம் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு போயிட்டு வரக்கூடிய பாக்கியமும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க, சின்ன திரை பெரிய திரை இந்த மாதிரியான விஷயங்களில் பாட்டு இந்த மாதிரியான இது பா பாட்டு பாடுறவங்க, அதை தவிர வந்து நூல் ஆடைகள் நூல் ஆடைகள் பின்னுபவர்கள், வெள்ளை நிற ஆடைகள், பால் பதனிடும் தொழில்களில் இருக்கிறவங்க, மின்சார பல்பு அந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவாளுகள்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதத்தில் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம். இந்த சில நாட்கள் அப்படின்றது வந்து சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரும்போது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு பண்ணுங்க. அதாவது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் பச்சரிசி இல்லைன்னா நெல் வந்து தானமாக கொடுத்துட்டு உங்களுடைய இது பண்ணுறது நல்லது. ஏன்னா சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரலும், இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் சந்திராஷ்டம காலம் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் புதுசாக முயற்சிகள் வேண்டாம். இந்த மாதத்தில் பார்த்தாலும் மொத்தமாக பார்க்கும்பொழுது இந்த மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையில் புதிய கான்ட்ராக்டுகள் சைன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய அதாவது கர்ப்பிணி பெண்கள் உடல் நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. தந்தையின் உடல்நிலை ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். பேச்சில் மிகவும் கவனமாக இருக்கிறது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லது. மொத்தமாக பார்த்தலையானால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை வழிபட்டுட்டு அவருக்கு ஒரு மல்லிகைப்பூ மாலை போட்டுட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்.